அடுத்த நேயர்களே, நாம் இப்பொழுது இரண்டாவது உதாரணத்துக்கு நாம் செல்ல போகிறோம். மண்ணை பராமரிக்க தவறியதால். மண்ணு மண்ணு தாங்க நம்ம ஃபியூச்சரு. அந்த மண் இல்லைன்னா வாழ முடியாது. நிலமென்னும் நல்லாள், நிலமென்னும் நல்லாள். பாத்தியா, நிலம்தான் அம்மாவா இருக்கு, ஒய்ஃபாவும் இருக்கு, நமக்கு வாழ்வு கொடுக்குதுங்க அந்த மண்ணு தான். அந்த மண்ணை பராமரிக்க தவறினால் நம்ம காணாம போயிடும். அதுதான் கிரீன்லேண்ட், பெரிய தீவு. நீங்க மேப்பில் பாருங்க, இங்கிலாந்து இருக்கு இல்லையா, அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தில் இருக்கு. ஃபுல் ஐஸ் கண்டம் கிரீன்லேண்ட். அந்த கிரீன்லேண்ட் வெறும் ஐஸ் கண்டம் தான். அங்க என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி ஐநூறு என்று நினைக்கிறேன். அப்போ அவங்க எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க. பை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாம் செத்து போயிட்டாங்க. அவங்க ஏறக்குறைய குடியேறியது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏடியில் ஏறக்குறைய ஐஸ்லாண்டு அந்த பக்கம்லாம் மக்கள் வந்து கிரீன்லேண்டில் குடியேறினாங்க. குடியேறிட்டு நல்லா இருந்தது, செல்வங்கள் இருந்தது, மீன் பிடிச்சாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, நிலமும் இருந்தது, நல்லா பயிரும் செஞ்சாங்க. அவங்க சொசைட்டி வளர ஆரம்பிச்சு. சரியா, ஐஸ்லாண்டிலிருந்து வந்தவங்க வந்து நார்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரியா, அவர்கள் அந்த மக்கள் நன்கு மீன் பிடித்து நல்ல விவசாயம் செய்து கால்நடைகளை வளர்த்து வாழக்கூடியவர்கள். ஸோ குளிருக்கு ஏற்ற மாதிரி அவங்க டிசைன் பண்ணப்பட்டிருந்தார்கள். நம்மெல்லாம் போனாங்க சர்வை பண்ண முடியாது, அங்கெல்லாம் மைனஸ் டுவெண்ட்டி, சில டைமில் செவன்ட்டி கூட போகும். ஸோ ஆகவே இந்த மக்கள் குளிருக்கு ஏற்ற உடம்பு ஷார்ட்டாக இருப்பாங்க, நல்லா ஸ்டவுட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்க they know how to survive இந்த எக்ஸ்ட்ரீம் கோல்டு கிளைமேட்ஸ். ஸோ அவங்க வந்து அந்த குடியேறி நல்லா இருந்தாங்க. ஆனால் குறுகிய காலம்தான் இருந்தாங்க, அதுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் தான். அவர்களும் ஏறக்குறைய ஈஸ்டர் ஐலாண்ட் மாதிரி தான். முதல்ல கடலில் இருக்கக்கூடிய மீன்களெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டாங்க. நிறைய தேவைக்கு அதிகமான பெரிய பெரிய வேல்ஸு எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்டுட்டாங்க. ஸோ இப்போ கடலில் வந்து ரிசோர்ஸஸும் கம்மியாயிடுச்சு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, நிலத்துல வந்து கொஞ்சம் பயிர் செஞ்சு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நிலத்துல பயிர் இடுறாங்க. முக்கியமாக மோஸ்ட் ஆஃப் the time குளிர்காலத்தில் எதுவுமே விளையாது. So only in summer time they can grow something. அதுவும் நாலு மாதம்தான் அவங்க க்ரோ பண்ண முடியும், மற்றதெல்லாம் ஐஸாக மாறி போயிடும். ஸோ குறுகிய காலத்தில் அவங்க நிறையா விளைவிக்கணும். ஸோ முதல்ல அவங்க கொஞ்சம் நல்லா செல்வம் வந்தது, நல்லா உற்பத்தி திறன், நல்லா வந்து விவசாயம் செஞ்சு நல்லா லாபத்தை அடைஞ்சாங்க. ஸோ அதனால் நிறைய பிள்ளைகளை பெக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிறையா பேர் ஆன உடனே அவங்களுக்கு ஃபுட்டு தட்டுப்பாடு வர ஆரம்பித்து விட்டது.